நம்ம நாட்டு அரசியலில் இருக்கிற அரசியல்வாதிகளில் தொண்டர்கள், தலைவர்கள், தோழர்கள் இந்த மாதிரி யாராக இருந்தாலும் இவங்களோட குற்ற பின்னணிகளாக இருக்கட்டும், இல்லை அந்தரங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ஒரு கட்டத்தில் தெரிய வரும். அது எப்பன்னா இந்த உட்கட்சி டு வெளிக்கட்சி தாவும் போது, அதாவது இருக்கிற கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் போற்றப்பட்டவர்கள் அதுக்கப்புறம் ரொம்ப கேவலமாக தூற்றப்படுவார்கள். நான் யாரை சொல்ல வரேன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அது வேற யாரும் இல்லை, திரு KA செங்கோட்டையன் அவர்கள் தான். கிட்டத்தட்ட 50 to 55 வருஷம் ஏடிஎம்கேலே சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தவர். இப்போ ரீசெண்டாக டிவிகே, அதாவது திரு விஜய் அவர்களோட கட்சியான தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சிருக்காரு. இணைஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கட்சியோட தொண்டர்களாக இருக்கட்டும் இல்லை தோழர்களாக இருக்கட்டும் ரொம்ப, அதாவது அவரே எதிர்பார்க்காத அளவுக்கு ரொம்ப உற்சாக வரவேற்பு கொடுத்ததை நம்ம பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆளுங்கட்சியான டிஎம்கே இருக்கட்டும் இல்லை மற்ற ஒரு சில கட்சிகளாக இருக்கட்டும் பிளான் பண்ணி அவர் மேலே ஒரு சின்ன அவதூறு வந்துட்டு பரப்பிட்டே இருக்காங்க. அது என்னன்னா இந்த வாச்சத்தி கிராம மக்களுக்கு நடந்த அநீதி. சரி, அப்படி அங்கே என்ன நடந்துச்சு, வாச்சத்தி கிராமம் எங்க இருக்கு, என்னங்கிறத இதுக்கு முன்னாடி நிறைய பேர் பேசியிருக்காங்க. இருந்தாலும் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். கடந்த 1992 ஜூன் 20 to 22 இந்த காலகட்டத்தில், அதாவது தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிற அரூருங்கிற ஊர் பக்கத்தில் இருக்கிற சின்ன கிராமம் தான் இந்த வாச்சத்தி கிராமம். அங்கே யார் வசிக்கிறாங்க அப்படின்னா மலைவாழ் பழங்குடியினர்கள் தான் வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க. அங்கே இந்த 1992 ஜூன் 20 to 22 கிட்டத்தட்ட ஒரு 269 கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் அங்கே போய் இறங்குறாங்க. யாரெல்லாம் அப்படின்னா ஒரு 155 ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸும், ஒரு 108 போலீஸ் ஆஃபீஸர்ஸும், 6 ரெவன்யூ ஆஃபீஸர்ஸும் அங்கே போய் இறங்குறாங்க. இறங்குனதுக்கப்புறம் அங்கே இருக்கிற மக்களோட ஒவ்வொரு வீட்டிலையும் வந்துட்டு சோதனை நடத்துகிறாங்க. என்ன சொல்லி சோதனை நடத்துகிறாங்க அப்படின்னா சந்தனக்கட்டைகள் இருக்கிறதா சொல்லி அங்கே வந்துட்டு இருக்கிற மக்கள் ஒவ்வொரு வீட்லையும் வந்துட்டு சோதனை நடத்துகிறாங்க. ஒரு கட்டத்தில் அந்த கிராம மக்களை அந்த கிராமத்தோட மையத்துக்கு கூட்டிகிட்டு வந்து அடித்து துன்புறுத்துறாங்க. அதில் மொத்தம் பாதிக்கப்பட்டவர்கள் 107 பேர். அதில் ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா அந்த 107 பேரில் 103 பேர் பார்த்தீங்கன்னா லேடிஸ், பாக்கி 4 பேர் மட்டும்தான் ஜென்ஸு. இதில் மொத்தமாக 34 பேர் இறந்துடுறாங்க. 18 பெண்களை வந்துட்டு பாலியல் வன்கொடுமை பண்ணுறாங்க. இந்த ஒரு இன்சிடென்ட் நடந்த பீரியட் அப்போ பார்த்தீங்கன்னா ஆட்சி நடத்திட்டு இருந்தது, அதாவது 1991 to 96 பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே, அதாவது மறைந்த முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்களோட ஆட்சியில தான் வந்துட்டு இந்த விஷயம் வந்து நடந்துச்சு. அதாவது இந்த கொடூரமான விஷயம் நடந்துச்சு. அப்போ அந்த கேபினெட் மினிஸ்டர்ஸ்ல ஒரு மினிஸ்டரா இருந்தது திரு KA செங்கோட்டையன் அவர்கள் தான். அவர் எந்த டிபார்ட்மெண்ட் பார்த்துட்டு இருந்தாரு அப்படின்னா இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டும் ப்ளஸ் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டும் தான் இவர் வந்து கவனிச்சிட்டு இருந்தாரு. அந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு இவர் கண்ட்ரோல் இருக்கிறதுனாலேயே இவர் தலைமையில தான் வந்து அந்த பிரச்சனையே நடந்துச்சுங்கிற மாதிரி இப்போ வந்து ஒரு சில பிம்பங்கள் வந்து கட்டிட்டு இருக்காங்க. இந்த ஒரு இன்சிடென்ட் நடந்தப்போ கேஸ் ஃபைல் பண்றாங்க, விசாரிக்கிறாங்க. விசாரிச்சு ஒரு கட்டத்தில் அந்த கேஸ் வந்து சிபிஐக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது. அவங்களும் விசாரிக்கிறாங்க.
கிட்டத்தட்ட கடந்த 2011 செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி இதுக்கு உண்டான தீர்ப்பு வருது. அந்த தீர்ப்பில் 269 பேர் குற்றவாளிகள், அதாவது 155 ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ், 108 போலீஸ் ஆஃபீஸர்ஸ், 6 ரெவன்யூ ஆஃபீஸர்ஸ், மொத்தம் 269 பேர். இதில் 54 பேர் இறந்துடுறாங்க. இறந்தது போக 215 பேர் வந்து குற்றவாளிகள்னு தீர்ப்பு வருது. இந்த ஒரு விஷயத்துல ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் இல்லை மற்ற கட்சிகளாக இருக்கட்டும் தப்பாக அரசியல் பண்ணுறாங்களோன்னு ஒரு சந்தேகம் வருது. ஏன்னா சிபிஐ ஃபைல் பண்ண குற்றப்பத்திரிகையில் இருக்கிற குற்றவாளிகள் லிஸ்ட்ல எங்கேயுமே பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் பேர் இல்லைங்கிறது தான் உண்மை. ஆனால் இந்த இன்சிடென்ட்ல அரசியல் பண்றதுக்கு ஒரு பாயிண்ட் இருக்கு. அது எப்படின்னா, இந்த குற்றம் சாட்டப்பட்டவர்கள் பார்த்தீங்கன்னா மறுபடியும் மேல்முறையீடு பண்றாங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்றாங்க. அதுக்குண்டான தீர்ப்பும் பார்த்தீங்கன்னா 2023, அதாவது கிட்டத்தட்ட 12 வருஷத்துக்கு அப்புறம் அதே தேதியில செப்டம்பர் 29ஆம் தேதியே அதுக்குண்டான தீர்ப்பும் வருது. அந்த தீர்ப்பில் என்ன வருது அப்படின்னா, கீழ்கோர்ட்டு கொடுத்த தீர்ப்பு சரிதானும், மேலும் பாதிக்கப்பட்ட அந்த 18 பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலா 10 லட்சம் வந்துட்டு நிவாரணம் கொடுக்கணும்னு, அரசு வேலை கொடுக்கணும்னு அதில் வந்து தீர்ப்பாயிருக்கும். ஸோ இவங்க அரசியல் பண்ணணும்னு நினைச்சாங்க அப்படின்னா, அதாவது ஆளுங்கட்சியான டிஎம்கே திமுக வந்து அரசியல் பண்ணணும்னு நினைச்சாங்க அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் குற்றம் நடந்திருக்கு, இதுக்கு வந்துட்டு தீர்ப்பு இப்போ வந்திருக்கு, மறுபடியும் வந்துட்டு மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. அதுக்குண்டான தீர்ப்பும் பார்த்தீங்கன்னா இந்த டைம்ல வந்து இந்த கால 2023 வந்திருக்கு. அந்த தீர்ப்பு படி நாங்கள் எல்லாருக்கும் 10 லட்சம் நிவாரணம் கொடுத்துட்டோம், அரசு வேலையும் வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி வேணா இவங்க அரசியல் பண்ணலாம். பட் ஆனால் இவங்க குறுக்கு வழியிலே போய் அவரை அடித்து கார்னர் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. அதுதான் தப்புன்னு இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குதான்னு சந்தேகமாக இருக்குது. சரி, இவங்க கார்னர் பண்ணுற அளவுக்கு செங்கோட்டையன் அவர்கள் டிவிகேல ஜாயின் பண்ணதுக்கப்புறம் டிவிகே கட்சியை அப்படியே தலகலா புரட்டி போட்டு வரா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அங்கே ஆல்ரெடி ஒரு brand setter, brand master, brand face value இருக்கிற ஒரு ஆள் அங்கே இருக்கார். அது யாருன்னா திரு விஜய் அவர்கள். இந்த டிவிகே கட்சி மொத்தமாக இயங்குறதே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஃபேஸ் வேல்யூ வச்சு தான் இயங்குதுங்கிறது தான் உண்மை. எப்படி ஒரு ஏடிஎம்கேக்கு ஜெயலலிதா அவர்களாக இருக்கட்டும், இல்லை எம்ஜிஆர் அவர்களாக இருக்கட்டும், இல்லை டிஎம்கேக்கு கலைஞர் அவர்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு ஃபேஸ் வேல்யூ பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு இருக்குங்கிறது தான் உண்மை. ஸோ அந்த ஒரு ஃபேஸ் வச்சு தான், அந்த ஒரு ஃபேஸை சுற்றி தான் அந்த டிவிகே கட்சிங்கிறதே இயங்கிட்டு இருக்குங்கிறதும் உண்மை. அந்த பிராண்ட் ஃபேஸ் வேல்யூ வச்சே அந்த கட்சியோட செல்வாக்கும் நாளுக்கு நாள் உயர்ந்துட்டு போகுதுங்கிறது எல்லா கட்சிகளுக்கும் தெரிஞ்சதுனால தான் குறிப்பாக டிவிகேவை எல்லா கட்சிக்காரங்களும் பார்த்தீங்கன்னா தாக்கிட்டு இருக்காங்க. நிஜமா விஜய் அவர்கள் இந்த கட்சி ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக நினைச்சே பார்த்துருக்க மாட்டார் நமக்கு இந்த அளவுக்கு வந்துட்டு சப்போர்ட் இருக்கும்னு. மேடைக்கு மேடை இவங்களே விஜய் விஜய் டிவிகே டிவிகேன்னு இப்படி சொல்லி இப்போது அந்த கட்சிக்கும் சரி டிவிகே விஜய்ங்கிற ஒரு பிராண்ட் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு லெவல் ரீச் ஆயிடுச்சு.
அதுக்கு திரு விஜய் அவர்கள் செலவு பண்ண கூலி வெறும் அமைதி, மௌனம். இந்த அரசியல்வாதிகளை பற்றி விஜய் அவர்கள் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காரு. அதனால தான் அப்பப்போ ஒரு சில ஆக்ஷன்ஸ் மட்டும் பண்ணுறாரு. அந்த ஆக்ஷன்ஸை பார்த்து மற்ற கட்சிகளாக இருக்கட்டும் இல்லை ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் ரொம்ப கடுப்பாகி மேடைக்கு மேடை ரொம்ப தரக்குறைவாக வந்துட்டு விஜய் அவர்களாக இருக்கட்டும் இல்லை அந்த கட்சியோட தொண்டர்களையாக இருக்கட்டும் வந்துட்டு திட்டுறதும் பேசுறதும் இப்படியே பேசி பேசி, அதாவது விஜய் என்ன முடிவு பண்ணியிருப்பார் அப்படின்னா, நம்மளோட ஃபேஸ் வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நம்மளை பற்றி நல்ல விஷயங்களை வந்து பரப்புறதை விட நம்மளை ஒருத்தன் திட்டிகிட்டே இருந்தான் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஒரு இடத்துல நம்ம நினைக்கிற இடத்த விட இன்னொரு இடத்துக்கு நம்ம போய் நின்றுவோம் அப்படிங்கிறத அவர் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காரு. அதனால தான் இவர் மேக்சிமம் மௌனமாகவே இருக்காரு. இந்த மௌனம் தான் அவரோட வெற்றிக்கு ஒரு ஆயுதம்னே சொல்லலாம். இந்த கட்சிக்காரங்க இப்படியே பேசி பேசி இந்த டிவிகேங்கிற ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது 2% சப்போர்ட்னு சொல்லிட்டு இருந்த ஒரு நம்பர்ஸை வந்து இப்போ 23, 25, 28, 30 வரைக்கும் கொண்டு வராங்க. இன்னும் எலெக்ஷனுக்கு ஒரு 4 மாதம் இருக்கு. அந்த 4 மாசத்துல இன்னும் வந்துட்டு இந்த டிவிகே கட்சியோட செல்வாக்கு வந்து பல மடங்கு வந்துட்டு உயர்ந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நிஜமாவே இந்த தமிழ்நாட்டு மக்கள் ஒரு நல்ல மாற்றத்துக்கு, அதாவது கிளீன் பாலிட்டிக்ஸை வந்து எதிர்பார்க்குறாங்க. அது யாருனாலையும் கொடுக்க முடியாது. ஏன்னா தலைவன் நல்லா இருந்தாலும் கீழே இருக்கிற ஆளுங்க வந்து 100% பர்ஃபெக்டாக இருக்க மாட்டாங்க, இருக்கவும் முடியாது. பட் கொஞ்ச நாளாவது, அதாவது ஒரு புது ஆள் வந்தால் கண்டிப்பாக ஒரு குறுகிய காலத்துக்காவது ஒரு கிளீன் பாலிட்டிக்ஸை நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டிக்கு வந்துட்டாங்கிறதான் உண்மை. இதுக்கு முன்னாடி எலெக்ஷன் இருந்ததை விட இந்த எலெக்ஷன், அதாவது குறிப்பாக 2026 எலெக்ஷன் எப்படா வரும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, எப்படா ஓட்டு போடலான்னு காத்துட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி நடந்த எலெக்ஷனோட போலிங் பர்சன்டேஜை கம்பேர் பண்ணும்போது கம்மிங் 2026 எலெக்ஷனோட போலிங் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகும் பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம முடிவு பண்ணிக்கலாம், இந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா புது மாற்றத்துக்கு தயாராகிட்டாங்க, மறைமுகமாக ஏதோ ஒரு விஷயத்த வந்துட்டு சொல்கிறாங்கன்னே நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். பார்ப்போம் கம்மிங் எலெக்ஷன் கேம் எப்படி போகுதுன்னு.